நேசரே திருவிரையும் உம்மடியாரோடே பேசும். உம் சத்தம் கேட்டு சித்தம் செய்ய தத்தம் செய்தோம். காவேஸ் வனாந்தரம் அதிரும், பெண்மானும் குத்தியை ஈன்றிதுமே. உம் வார்த்தை வரும்போது தடைகள் யாவும் மாலிதும். நல்ல செய்தி சொல்கிறீர், பள்ளங்களை நிரப்புவீர். உம் வார்த்தை வரும்போது குறைவு எல்லாம் நிறைவாகும். அக்கினி ஜாலை பிளக்குமே, கேதுரு மரமும் முறியுமே. உம் வார்த்தை வரும்போது வேதனை எல்லாம் மாறிடும்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 25 முதல் 27 அதிகாரங்களில் வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 25வது அதிகாரம் முதல் இந்த மூன்று அதிகாரங்களுமே கர்த்தரை துதித்து அவருடைய மீட்புக்காக அவரை மகிமைப்படுத்துகிறதான மூன்று அதிகாரங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எத்தனையோ காரியங்கள் இந்த இஸ்ரவேல் ஜனங்களில் இருந்தாலும் அந்த ஜனங்களுக்காக, அந்த ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்காக கர்த்தராகிய தேவன் ஒரு மீட்பை நமக்காக உண்டாக்கி இருக்கிறார். சிலுவையிலே அந்த மீட்பு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அதை தமது தீர்க்கதரிசன கண்களால் நோக்கி பார்த்த ஏசாயா தேவனை துதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தாவே, நீர் என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். உமது அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள் என்று சொல்லி ஆண்டவரை துதிக்கிறதான இங்கே இந்த வசனங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவர்தாமே இதோ பாவத்தினாலும் சாபத்தினாலும் பலவிதமான மீறுதல்களினாலும் இதோ தேவனை விட்டு தூரமாய் போய் இதோ கோழி தன் குஞ்சுகளை தூர உள்ள அந்த குஞ்சுகளை கழுகிலிருந்து காப்பாற்றுகிறது போல ஆண்டவராகிய தேவன் தமது பிள்ளைகளை காப்பாற்றுகிறார். கொடுமையானவர்களுடைய சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல இருக்கையிலே நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். ஆம், அவ்வளவு அடைக்கலமான கிருபையை நமக்கு தருகிற தேவன். அவர் நமக்கு அடைக்கலமானவர். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆம், அவர் தாமே தன் பிள்ளைகளுக்கு மீட்பை உண்டு பண்ணும்படியாய் சிலுவையிலே மரணத்தை ஏற்றுக்கொண்டவர். அந்த உயிர்த்தெழுந்து ஜெயமான காரியத்தை நமக்கு கொண்டு வந்தார். மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லார் முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து தமது ஜனங்களின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி போடுவார். ஆம், ஆண்டவர் அந்த நிந்தையை நீக்குகிறவர். நமது வாழ்க்கையிலும் காணப்படுகிறார் நிந்தைகள் மீறும்படியாக கிருபை செய்கிற தேவன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. அவர்தாமே தன் பிள்ளைகளுக்காய் மலையிலே விருந்தை ஆயத்தம் பண்ணுகிறவர். வெளிப்படுத்துகிற விசேஷத்திலும் அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண நாள் வந்தது, அப்பொழுது ஒரு விருந்து ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டவர்கள் எல்லோரும் அந்த விருந்திலே பங்கு பெறுவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. அதை துதித்து இந்த ஏசாயா தீர்க்கதரிசி உன்னை தேவனை மகிமைப்படுத்துகிறார். தொடர்ந்து 28வது அதிகாரத்திலும் அந்த துதிபாடல் தொடர்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த மகிமை. யூதா தேசத்திலே பாடப்படும் பாட்டு, பலனான நமக்கு நகரம் நமக்கு உண்டு, ரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவர்தாமே தன் பிள்ளைகளை எருசலேமிலே கூட்டி சேர்க்கிற தேவன், சீயோன் மலையிலே கூட்டி சேர்க்கிற தேவன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். எனவேதான் அங்கே ஏசாயா சொல்லுகிறார், கர்த்தரை என்றென்றைக்கு நம்புங்கள், கர்த்தரை யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். ஆமேன். அந்த கன்மலையில் வெடிப்பில் வைத்து பாதுகாக்கிற தேவன். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். ஏசாயாவோடு கூட நாமும் கூட தேவனை துதிக்கலாம். ஆம், அவருடைய பிரசன்னம் இறங்கி வரும். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாது. அவர் நீதிமானாய் நம்மை மாற்றுகிறவர். ஆம், நீதிமானுடைய பாதை செம்மையாய் இருக்கிறது. அவர் தாமே செம்மையான பாதைகளில் நடத்துகிற தேவன், நீதியின் பாதைகளிலே நடத்துகிற தேவன். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், கர்த்தாவே, நெருக்கத்தில் உம்மை தேடினார்கள், உம்முடைய தண்டனை அவர்கள் மேல் இருக்கையில் அந்தரங்க வேண்டுதல் செய்தார்கள். ஆண்டவர் தாமே அவர்கள் வேண்டுதலை கேட்டு ஜனத்தை ரட்சிக்கிற தேவன். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. தேவ கோபாக்கினை பூமியில் இறங்கும் பொழுது ஆண்டு ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை காத்து அவர்தாமே மகிமைப்படுத்துகிற தேவன். 27வது அதிகாரத்திலே இதோ இஸ்ரவேலுடைய மீட்பை ஆண்டவர் தெரிவிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்தில் சர்ப்பத்தின் உருவிலே வந்து வஞ்சித்த சத்துரு தள்ளப்பட்டு போகிற காலம் உண்டு. ஆம், லிவியத்தான் என்றும் நீண்ட பாம்பை, லிவியத்தான் என்னும் கோணலான சர்ப்பத்தை கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார். ஆம், அவனுக்கு நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது. இது நம்மை பல விதங்களிலும் சோதித்து பல விதங்களிலும் நம்மை நடத்துகிற பொல்லாத வழிகளை கொண்டு தள்ளுகிற அந்த சத்துருடைய கிரியைகளெல்லாம் மடங்கடிக்கப்பட்டு ஜெயமான ஒரு நாள் வரும். எக்காளம் ஊதப்படும். ஆம், தேவனாய் கர்த்தர் வருகிறார். அது வருகைக்கு ஆயத்தப்படுவோம். ராஜா மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனாய் நிரப்புகிற நாட்கள் வரும் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் சொல்லுகிறது. மகிமையின் கர்த்தரை பற்றிக் கொள்வோம். ராஜா மகிமையான ஆசீர்வாதங்களை அருளி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.